வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Sasaki and Peeps ஆனிமேவோட 5th episode தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட ஆரம்பிச்சோனே ஒரு ஸ்கூலை தான் காட்டுறாங்க. ஸோ இந்த ஸ்கூல் யார் படிக்கிற ஸ்கூல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சசாக்கியோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு இருக்கும்ல, அந்த பொண்ணோட பேரு ஒத்தோனாரி. ஸோ இந்த ஒட்டோனாரி படிக்கிற ஸ்கூல் தான் இந்த ஸ்கூல். ஸோ இந்த இடத்துல நம்ம ஒட்டோனாரின்னு என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்னா, அதாவது நம்ம சசாக்கியை பார்த்து 3 நாள் ஆச்சு, அவரை நான் பார்த்த சமயத்துல இருந்து அவர் இப்பெல்லாம் வெளில போனதே கிடையாது, அவர் எங்க தான் போயிருப்பாரு, ஒருவேளை வேற ஏதாவது பிஸியான வேலையில போயிருப்பாரோ அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு யோசிச்சுக்கிட்டு இருக்கும். ஏன்னா அவர் ரொம்ப பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஃபீல் பண்ணும். ஸோ ஃபீல் பண்ணிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கிறப்ப அந்த பொண்ணு ஒரு கொலையை பார்க்கும். ஸோ யாரோ வந்து இறந்து கிடப்பாங்க. ஸோ ஒரு செத்து கிடக்கிறவங்க ஒருத்தவங்களை பார்க்கும். ஸோ பார்த்த உடனே அந்த பொண்ணு போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணிரும். ரிப்போர்ட் பண்ணி வந்த போலீஸ் எல்லாம் இந்த பொண்ணுக்கிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி விசாரிச்ச உடனே அந்த பொண்ணு இறங்கி போனப்ப ஒரு 2 பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க 2 பேரும் எதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னா, இது எல்லாமே நம்மளோட கேட்டகரியில தான் வரப்போகுது, நம்ம தான் இந்த கேஸை ஹேண்டில் பண்ண போறோம், கண்டிப்பா ஹொஷிசாக்கி சான் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்களா. அப்ப அவங்க சசாக்கியை பத்தியும் சொல்லுவாங்க. இது அந்த பொண்ணுக்கு ஒரு டவுட் வந்துடும், ஒருவேளை இவங்க பேசுறது நம்ம சசாக்கியை பத்தி தானா அப்படின்னு. கரெக்டா திருப்பியும் வீட்டை காட்டினா அந்த இடத்துல நம்ம சசாக்கி உட்காந்துக்கிட்டு இருப்பாரு. ஆக்சுவலா நம்ம சசாக்கி வந்து அந்த உலகத்துல இருந்திருப்பாருல, ஸோ அந்த உலகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் ஃபர்ஸ்டே ஒரு டைம் டிஃபரன்ஸ் இருந்திருக்கும். ஆனா அது இப்ப ரொம்ப மாறி போயிருக்கும். அது எதனால காரணம் ஆச்சு, ஏன்னா அவர் இப்ப இந்த உலகத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி ஆயிருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்ப்பாரு. அப்ப அந்த பீப்ஸோட ஃபைட்டா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதா இருக்கட்டும், நம்ம முல்லரோட பிரச்சனையா இருக்கட்டும், ஸோ அதுக்கப்புறம் போய் அந்த ராஜாவை பார்த்ததா இருக்கட்டும், இது எதுவுமே வந்து அந்த பிரச்சனையை உருவாக்குன மாதிரி தெரியல. அப்படி இருக்கிறப்ப என்னதான் காரணம், எதனால வந்து இங்க அந்த உலகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் டைம் டிஃபரன்ஸ் இவ்வளோ அதிகமாச்சு அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்ப யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்கும். யாருன்னு போய் பார்த்தா நம்ம ஹொஷிசாக்கி தான். இந்த பொண்ணு, ஏன்பா நீ என்னப்பா இத்தனை நாளா போன் எடுக்கவே இல்லை, வந்து ரிப்போர்ட்டும் பண்ணல, என்னாச்சு அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல நான் சும்மா ஒரு வேலையா இருந்தேன் அப்படின்னு சொல்லி சசாக்கியும் சொல்லிடுவாரு. ஸோ சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான வேலை என் கூட வா அப்படின்னு சொல்லி அந்த ஹொஷிசாக்கி நம்ம சசாக்கியை கூட்டிட்டு நேரா கார்ல கிளம்பி போயிடும். ஆக்சுவலா எந்த ஒரு முக்கியமான வேலைக்காக இந்த பொண்ணு ஹொஷிசாக்கி நம்ம சசாக்கியை கூட்டிட்டு போகுதுன்னா, ஒரு சைக்கிக் பவர் கொண்ட ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை இவங்க கீழே ரெஜிஸ்டர் பண்றதுக்காக தான் அந்த பையனை பாக்குறதுக்காக இவங்க 2 பேரும் போறாங்க. ஸோ அந்த பையனை பாக்குறதுக்கு போறப்ப அந்த பையனோட பவர்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சசாக்கி கேட்பாரு. அப்ப அந்த பையனோட பவர் பைரோகைனசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பைரோகைனசிஸ்ன்றது கிட்டத்தட்ட ஃபயரை கண்ட்ரோல் பண்ற ஒரு பவர். அதனாலதான் நம்ம ஹொஷிசாக்கியை அனுப்புறாங்க. ஸோ அவங்க கூட நம்ம சசாக்கியை அனுப்புறாங்க. ஏன்னா இவங்க 2 பேருமே வாட்டர் அண்ட் ஐஸை கண்ட்ரோல் பண்றவங்கல்ல. ஸோ அதனாலதான் இவங்க 2 பேரையும் அனுப்பிச்சிருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு நாங்க இந்த மாதிரி ஸ்கூலை இன்ஸ்பெக்ட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வேற மாதிரி ஒரு பொய் சொல்லிக்கிட்டு அந்த ஸ்கூலுக்குள்ள போயிருப்பாங்க. ஸோ போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அந்த பையனை பார்த்துருவாங்க. ஸோ அந்த பையன் இருக்கான்ல, அவன் ஒரு நார்மலான பையன், எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு அம்மாஞ்சி மூஞ்சியா இருக்கான் இந்த பையன். ஸோ இந்த பையனை பார்த்துட்டு அவன்கிட்ட பேசலான்னு போறப்ப பார்த்தா அந்த பையனை ஒரு 3 பேர் சேர்ந்து புள்ளி பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ அதாவது மிரட்டிக்கிட்டு இருப்பானுங்க. இந்த 3 மண்டைங்களும் அப்பாவியான இந்த ஒரு குழந்தைய பார்த்து, ஏண்டா காசு எடுத்துட்டு வர மாட்டா, இன்னும் அதிகமா கொண்டு வந்து கொடுத்தா உனக்கு என்னடா கொழுப்பா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பானுங்க. இதை பார்த்து நம்ம ஹொஷிசாக்கிக்கு கோவம் வந்து ரத்தம் கொதிச்சு சரி அவனுங்களை போய் தட்டி கேட்கலான்னு போறப்ப நம்ம சசாக்கி நிறுத்திடுவாரு. ஏன்னா இப்ப அந்த பையன் பவர்ஸை யூஸ் பண்றானா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவன் ஒருவேளை ஸ்கூல்ல யூஸ் பண்ணியிருந்தானா அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால அதை பத்தி தெரிஞ்சுக்காம நம்ம டைரக்டா இந்த பிரச்சனைக்குள்ள போக வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. சொன்னோடனே அந்த 3 பேரும் இருக்கிற மிச்சம் இருக்கிற காசையும் புடுங்கிக்கிட்டு இந்த பையனையும் தள்ளி விட்டு போயிருவானுங்க. ஆனா இந்த பையன் அவனோட பவர்ஸ் எதையும் யூஸ் பண்ணவே மாட்டான், அமைதியாவே இருப்பான். உடனே ஹொஷிஷாக்கி என்ன சொல்லுவாங்கன்னா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நான் அந்த ஐடியாவை வச்சு அந்த பையன் கிட்ட போய் பேசுறேன், அதனால நீங்க இந்த பிரச்சனைக்குள்ள ஃபர்ஸ்ட் வர வேணாம், நீங்க போய் ஒரு ரிப்போர்ட் மட்டும் எழுதுங்க, நான் எப்படி இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்றேன்னு மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி தைரியமா சொல்லிட்டு போயிருக்கோம். சரின்னு போயிட்டு இவரும் அவரோட சீஃப்க்கு ஒரு ரிப்போர்ட் எழுதிக்கிட்டு இருப்பாரு ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து. ஸோ ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து அவர் எழுதியெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த காஃபியை பாப்பாரா, ச்சே இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த பார்க்ல உட்காந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் பார்த்திருப்பேன், இன்னைக்கு என்னன்னா இந்த ரெஸ்டாரண்ட்லேயே உட்காந்து நான் சாப்பிட்றேன், என் லைஃப் கொஞ்ச நாள்ல எப்படியெல்லாம் மாறிடுச்சு இந்த பீப்ஸை பார்த்ததுனால அப்படின்னு சொல்லி அவரோட லைஃப்பை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஸோ யோசிச்சுட்டே இருக்கும்போது பக்கத்துல ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அந்த சூப்பர் மார்க்கெட்டை பார்த்தோன்னே பீப்ஸ்க்கு ஏதாவது வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து கிளம்புவாரு. கிளம்பும் போது தான் ஒரு 2 பேரை பார்ப்பாரு. ஸோ அந்த 2 பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பையன் இன்னொரு ஒரு பொண்ணு கூட நடந்து போய்கிட்டு இருப்பான். இதை பார்த்த உடனே இந்த பையனை முதல்ல ஃபாலோ பண்ணிட்டு போவோம், அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னு பாக்குறதுக்காக போவாரு. அந்த பையனும் அந்த பொண்ணும் ஒரு பார்க்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம சசாக்கிக்கு இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, பார்த்த முகரக்கட்டையா தான் தெரியுது அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்ப இவங்க 2 பேரும் இருந்த இடத்துக்கு அந்த 3 மண்டைங்களும் வந்துட்டு இந்த பொண்ணை நீ எங்க கூட வந்துறேன், இவன் கூட போய் ஏன் இருக்க, இவன் ஒரு வேஸ்ட் பையன் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணை கையை பிடிக்கலான்னு போவான். அப்ப அந்த பொண்ணு சப்புன்னு கன்னத்திலே ஒரு அறையை விட்டுட்டு யாரு கையை பிடிக்கலான்னு வர, என்ன திமிரா அப்படின்ற மாதிரிலாம் பேசும். உடனே இப்படி பேசிக்கிட்டு இருந்தோடனே டக்குன்னு அவனுங்க திருப்பி ரொம்ப கோவமாயிருவானுங்க அந்த 3 பசங்களும். இதை பார்த்துட்டு இந்த பையன் ரொம்ப கோவமாயிடுவான். இந்த பையன் கோவமாகி கொதித்தெளிஞ்சு அப்படியே வெடிச்சிருவான். வெடிச்சு பார்த்தா சுத்தி அந்த பையனை சுத்தி அப்படியே ஃபயர் வந்துரும். ஃபயர் பட்டு சும்மானு போயிட்டு இருந்த ஒரு ஏரோப்ளேன் மேல பட்டுரும். அந்த ஏரோப்ளேனோட விங்ஸ் அப்படியே வெடிச்சு அந்த விங்ஸ் வந்து இவங்க மேல விழுக வந்துரும். இதை பார்த்துட்டு ஐயோ இது ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹொஷிஷாக்கி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
வேற வழியே இல்லை, நம்ம தான் போயாகணும்னு சொல்லி நம்ம சசாக்கி அவரோட ஸ்பெல்லை வச்சு ஒரு பெரிய பேரியரை அவங்கள சுத்தி கிரியேட் பண்ணிடுவாரு. ஸோ இந்த பேரியர்ல இருந்து இவங்களே காப்பாத்திடுவாரு. இதை காப்பாத்தின உடனே நம்ம ஹொஷிசாக்கி இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துட்டு நீங்க என்ன பண்றீங்க, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சசாக்கியை பார்த்து கேட்பாங்க. நம்ம சசாக்கி, நான் எதேர்ச்சி அந்த பையனை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தேன், இது முதல்ல நீங்க தான் எனக்கு தெரியவே தெரியாது, நான் சும்மா தான் வந்தேன், நீங்க மேக்கப் எல்லாம் கலைச்சிங்கன்னா இப்படி ஒரு குட்டி அழகான பொண்ணா இருப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி சசாக்கி கேட்ட உடனே ஆ சரி சரி அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டு விட்டுரும். ஸோ விட்டுட்டு உங்களோட ஐஸை உருவாக்கி கொடுங்க, அதை வச்சு நான் ஏதாவது பண்ண பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த ஐஸை கொடுத்த உடனே அதை வாட்டரா மாத்தி அந்த பசங்க மேல அடிச்சிருவாங்க. ஸோ இது மூலமா இந்த இன்சிடென்ட்டை நம்ம எப்படியாவது கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும். ஸோ சொன்ன உடனே இப்போ நம்ம சசாக்கியை பார்த்து என்ன கேட்கும்னா, இந்த பேரியரை நீங்க தான் உருவாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆனா நம்ம சசாக்கி எனக்கு தெரியாது, நான் இதை உருவாக்கல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல இந்த மாதிரி பேரியரை யாராவது உருவாக்கியிருந்தா அவங்க இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே, ஏன் வரவே இல்லை, என்னவா இருக்கும், ஒருவேளை நீங்க மேஜிக்கல் கேர்ளோ அதனாலதான் இந்த மாதிரிலாம் பண்றீங்களோ அப்படின்னு கேட்கும். ஸோ ஆக்சுவலா இந்த உலகம் இருக்குல்ல, இவங்க இருக்கிற இந்த உலகத்துல 7 மேஜிக்கல் கேர்ள்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க 7 பேருமே வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஆளுங்க, நார்மல் சைக்கிக்ஸ் இல்லாத மாதிரி. ஸோ கரெக்டா அதே நேரத்துல இந்த பேரியரை யாரோ அட்டாக் பண்ணுவாங்க. அட்டாக் பண்ணோடனே அதுல இருந்து நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோட்ல ஒரு சின்ன பொண்ணை பார்த்திருப்போம்ல, அந்த பொண்ணு வெளில வரும். உடனே இந்த பொண்ணு நம்ம சசாக்கியை பார்த்து நீங்க ஒரு சைக்கிக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும். நம்ம சசாக்கி எதனால இப்படி கேட்கற அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல நான் ஒரு ஃபயர் பாலை பார்த்தேன், அதை பார்த்துட்டு தான் என்னோட பவரை நான் யூஸ் பண்ணேன், ஆனா என்னோட பவரை யாரோ ஒரு பேரியர் வச்சு தடுத்திருக்காங்க, அப்படி இருக்கிறப்ப இங்க யாரு இங்க வந்திருப்பா அப்படின்றதுனாலதான் நான் இங்க வந்து பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும். உடனே நீ இங்க தான் தங்கி இருக்கியா அப்படின்னு சொல்லி நம்ம சசாக்கி கேட்ட உடனே, பக்கத்துல இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளில நிறைய குப்பையெல்லாம் கொட்டுவாங்க, அதுல ஏதாவது சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு பாக்குறதுக்காக நான் நிறைய இடத்துக்கு வருவேன், அப்படிதான் நான் இங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிடும். இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த ஒரு இடத்துக்கு ஃபுட்டாரி அப்படின்ற இந்த ஒரு பிரச்சனையும் வந்துடும். ஸோ இந்த பொண்ணை நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். இந்த பொண்ணு கூட நம்ம சசாக்கி ஏற்கனவே சண்டை போட்டிருப்பாருல. ஸோ இந்த ஒரு பொண்ணும் இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த ஃபுட்டாரியை பார்த்த உடனே அந்த மேல பறந்துகிட்டு இருக்கிற சின்ன பொண்ணு என்ன கேட்கும்னா, நீ ஒரு சைக்கிக்கா அப்படின்ற மாதிரி கேட்கும். அப்படி இருந்தா என்ன பண்ணுவேன்னு அந்த பொண்ணு எதையுமே கேட்காது, உடனே அட்டாக் பண்ணிடும். அந்த ஒரு அட்டாக்ல இருந்து நம்ம ஃபுட்டாரி எப்படியோ எஸ்கேப் ஆயிருவாங்க. ஸோ எஸ்கேப் ஆகி நேரா வெளில போவாங்களா, அங்கே போய் பார்த்தா அந்த பேரியர்ல வந்து முட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ பேரியர்ல இருந்து அப்படியே வழுக்கி விழுந்துட்டு எவன்டா அவன் இங்க கல்ல வச்ச மாதிரி எவன்டா அவன் இங்க பேரியரை போட்டது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ உடனே இந்த ஃபுட்டாரியை பார்த்த உடனே இந்த ஃபுட்டாரி கூட தான் நம்ம முதல்ல வந்து சண்டை போடணும், இந்த ஃபுட்டாரியை முதல்ல தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹொஷிசாக்கி இந்த ஃபுட்டாரி கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க அவங்களோட ஐஸ் பவர்ஸை சாரி வாட்டர் பவர்ஸை யூஸ் பண்ணி அது மூலமா அந்த ஐஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம ஃபுட்டாரியும் வந்து இந்த பொண்ணு ஹொஷிசாக்கி கூட சண்டை போட ஆரம்பிக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்த பார்த்திருப்போம், இந்த ஃபுட்டாரி கூட ஏற்கனவே இந்த ஹொஷிசாக்கி சண்டை போடும் போது தோத்து தான் போயிருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த தடவையும் தோத்து தான் போகும். அது மட்டும் இல்லாம மயக்கம் போட்டும் கீழே விழுந்துரும். மயக்கம் போட்டு விழுந்தோடனே இப்போ நம்ம சசாக்கி என்னமா பண்ண, அந்த பொண்ணை கொன்னுட்டியா அப்படின்னு கேட்பாரு. கொல்லலாம் இல்ல, அந்த பொண்ணு மயக்கம் தான் போட்டு விழுந்திருக்கு, ஆனா நீ எனக்கு இப்போ ஒரு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இங்க மேல பறந்துகிட்டு இருக்கிற பொண்ணு நம்ம ரெண்டு பேரையுமே சும்மா விடாது. அதனால நம்ம ரெண்டு பேரும் ஜோடி போட்டு இந்த பொண்ணை தோக்கடிச்சிடணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே வேற வழி இல்லைன்னு நம்ம சசாக்கிக்கும் புரிஞ்சிருமா, சண்டை போட்டு தான் ஆகணும்னு சொல்லி நம்ம சசாக்கியும் சண்டைக்கு ரெடி ஆயிருவாரு. நம்ம சசாக்கி என்ன சொல்லுவாருன்னா, நான் உனக்கு சப்போர்ட் தரேன், நான் சப்போர்ட் தந்துகிட்டு இருக்கும் போது கரெக்டா நீ ஏதாவது ஒரு ஓப்பனிங்கை பார்த்து அந்த பொண்ணை அடிச்சு, ஆனா அந்த பொண்ணை ரொம்ப காயப்படுத்திடாத, லைட்டா மட்டும் அடி அப்படின்னு சொல்லிடுவாரு. அந்த பொண்ணும் அந்த ஃபுட்டாரியும் அதுக்கு ஓகே சொல்லிட்டு அந்த பிளானை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ நம்ம சசாக்கி கூட அந்த பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு சண்டை போட ஆரம்பிக்கும். அப்ப நம்ம சசாக்கி என்ன கேட்பாருன்னா, நீ எதுக்காக இதெல்லாம் பண்ற, முதல்ல நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஸோ ஆக்சுவலா நான் ஏற்கனவே 7 மேஜிக் கேர்ள்ஸ் இந்த உலகத்துல இருப்பாங்கன்னு சொல்லியிருப்பேன்ல, இந்த பொண்ணு இருக்குல்ல, இந்த பிங்க் கலர்ல இருக்கிற பொண்ணு, இந்த பொண்ணு ஒரு மேஜிக்கல் கேர்ள் தான். ஸோ இவங்க எல்லாருமே இந்த சைக்கிக்ஸை எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சு கொலை பண்ற ஆளுங்க. நம்ம ஹொஷிஷாக்கி ஃபுட்டாரி மாதிரியான சைக்கிக்ஸை கொலை பண்ணக்கூடிய பொண்ணுங்க தான் இந்த மேஜிக்கல் கேர்ள்ஸ். ஸோ இந்த பிங்க் பொண்ணுக்கிட்ட நம்ம சசாக்கி என்ன சொல்லுவாருன்னா, ஆக்சுவலா நான் வந்து ஒரு சைக்கிக் கிடையாது, நான் வந்து ஒன்ன மாதிரி ஒரு மேஜிக்கல் மேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த பொண்ணு அப்ப உங்களையும் ஒரு ஃபேரி பார்க்க வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஏன்னா என்ன பார்க்க வந்த ஃபேரியை நானே கொலை பண்ணிட்டேன், அந்த ஃபேரியோட துண்டு தான் இது, அதை தான் என்னோட கழுத்துல நான் போட்டிருக்கேன், எனக்கு மேஜிக்கல் கேர்ளா மாறணும்னு விருப்பமே கிடையாது, அதனாலதான் இந்த ஃபேரியை நான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். உடனே நம்ம சசாக்கி என்ன கேட்பாருன்னா, அப்புறம் எதுக்காக நீ சைக்கிக்ஸை கொலை பண்றேன்னு கேட்ட உடனே, இல்ல இந்த சைக்கிக்ஸ் எல்லாரும் என்னோட குடும்பத்தையும் கொன்னுட்டாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸையும் கொன்னுட்டாங்க, இப்ப கூட எனக்கு அலோவ் பண்ணீங்கன்னா இந்த ஃபுட்டாரியை நான் போட்டு தள்ளிட்டு போறேன்னு தான் அந்த பொண்ணு சொல்லும். சைக்கிக்ஸ் யாரை பார்த்தாலுமே நான் கொலை பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு கொலவெறி பிடிச்சி சுத்துற ஒரு பொண்ணா இருக்கு இந்த குட்டி குழந்தை. ஸோ இந்த குட்டி குழந்தை வந்து டக்குன்னு பக்கத்துல பார்க்கும்போது அந்த இடத்துல இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுச்சுல, இதனால ஒரு பையனோட சின்ன பையனோட சைக்கிள் போயிருக்கும். ஸோ அந்த பையனும் அழுதுகிட்டே இந்த பொண்ணை பார்த்துக்கிட்டு இருப்பான். இதை பார்த்த உடனே இந்த பொண்ணுக்கு அந்த பையனை பார்த்து என்ன தோணுச்சோ தெரியல, டக்குன்னு ஃபீல் ஆகி சரி நான் இப்ப இங்க இருந்து போறேன், ஆனா நான் கண்டிப்பா இன்னொரு நாள் திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே ஒரு டைமென்ஷன் போர்ட்டலை ஓபன் பண்ணி அந்த பொண்ணு திருப்பி உள்ள போயிடும். ஸோ உள்ள போன உடனே இந்த பொண்ணையும் பார்த்து திருப்பி என்னெல்லாம் நடக்க போதோ அப்படின்னு சொல்லி நம்ம சசாக்கி நினைப்பாரு. நம்ம சசாக்கி அவர்களோட வாழ்க்கையில இந்த எபிசோடுக்கான பிரச்சனை இனிதே நிறைவடைந்தது. ஸோ அடுத்த எபிசோட்ல நம்ம சசாக்கி எந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ண போறாரு அப்படின்றத இன்னும் போக போக பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.